ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியானது அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த சுப்பிரமணியனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுப்பிரமணியனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த சுப்பிரமணியனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேச ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கலை ஆர்வம் மிக்க மேசராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயின் சஞ்சரத்தின் மூலமாக வாக்குவன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. எதிர்ப்புகள் அப்படிங்கிறது விலகப் போகுது. உங்களுடைய செயலுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க விலகி விடுவாங்க. முயற்சிகள் சாதகமான பலனை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. பணவரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் நீங்க போகுது. தடைப்பட்ட பண உதவி அப்படிங்கிறது இப்பொழுது கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் அப்படிங்கிறது நீங்கி செயல்களில் வேகத்தை பார்ப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்பு அப்படிங்கிறது நீங்க போகுது. மேலும் விருந்தினர்கள் வருகை இருக்கும். குடும்ப செலவுகளும் குறைய போகுது. பிள்ளைகள் உங்களது ஆலோசனைகளை கேட்பாங்க. அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பீங்க. பெண்களுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்க போகுது. எதிர்ப்புகள் விலக போகுது. பணவரத்து அதிகரிக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான கவலைகள் நீங்க போகுது. சக மாணவர்களிடம் இருந்து கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் குறையுங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ மகா கணபதியை பூஜித்து வழிபட்டு வர எல்லாவற்றிலுமே நன்மை கிடைக்கும். காரிய தடைகள் அப்படிங்கிறது நீங்கள் போகுது அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசி அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ரீதியாக இருந்து வந்த பழைய எதிரிகள் தொந்தரவுகள் அனைத்துமே நீங்கள் போகுது. வழக்கு போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். அரசு துறை அரசியல்வாதிகள் புதிய பொறுப்புகளுக்கு வருவாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள் பரிபூரணமாக நிவர்த்தியாகுங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக தொந்தரவு கொடுத்திருந்த விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். திட்டமிட்டு இனி ஒவ்வொரு வேலையுமே செய்ய வாய்ப்பு கிடைக்கும். வேலையை விட்டுவிட்டு சொந்த தொழிலுக்கு மாறும் அமைப்பு உள்ளதுங்க. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கும் அற்புதமான காலகட்டமாக இந்த மேசராசி அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்க போகுது. இதுவரை எந்த காரியத்தை எடுத்தாலுமே அதில் ஏதாவது தடைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. இழுபறியான இருந்து வந்த நிலைகள் படிப்படியாக குறைய போகுது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். ஆச்சரியங்கள் பல ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் அப்படிங்கிறது வரப்போகுது. பண வரவு அதிகரிக்கும். இதனால் மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. பெரிய காரியங்களை எல்லாம் எளிமையாக செய்து முடித்து பாராட்டப்படுவீங்க. கடின உழைப்பு போட்டுக்கொண்டே இருப்பதால் தெய்வ வழிபாடு செய்ய முடியாமல் போகும். மனதார சுவாமி வழிபாடு செய்வது நல்லது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிள்ளைகள் விஷயம், துணை துணைவியர் விஷயம், மன வருத்தம், உறவுகள் முறையில் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே இனி தீரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசைக்கு பிறகு பெரிய சந்தோஷம் நிறையவே கிடைக்க போகுது. எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். நல்ல செய்தி உங்கள் வீடு தேடி வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளோ இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தோள்பட்டை வலி, தலை சுற்றல், கை கால்களில் சுளுக்கு ஏற்படுவது போன்றவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். துர்க்கை வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். பசு மாடுகளுக்கு உணவு தானம் அளிப்பது மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக அந்த மேசராசி அன்பர்களுக்கு தருங்க. ஸோ இந்த பதிவு வந்து மேசராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேசராசிக்காரங்க யாராவது தெரிஞ்சவங்களா, அதாவது தெரிஞ்சவங்க உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த பரிகாரத்தை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பலன் பெறட்டும். அது மட்டும் இல்லாமல் புதிய வளர்ச்சிக்கான பாதை உருவாகும் காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. ராசி அதிபதி செவ்வாய் சப்தமஸ்தான பார்வையால் ராசியை பார்க்கிறாரு. இதனால் ராசி பலம் பெறுவதால் செயல்பாடுகளில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் நீங்க போகுது. வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. பிரச்சனைகளுக்கு மத்தியில் வாழ்ந்து வந்த உங்களுக்கு புதிய நம்பிக்கையும் தைரியமும் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய வீடு கட்டுதல், வீடு விரிவு செய்தல், நவீன பொருட்கள் சேர்த்தல் போன்ற எண்ணங்கள் அப்படிங்கிறத அதிகரிக்கும். கூட்டாளிகளின் ஒற்றுமையற்ற செயல்களால் கூட்டு தொழில மந்தமான நிலை காணப்படும். வேலை பளு சற்று அதிகமாக இருக்கும். இன்னும் சிலருக்கு உஷ்ண நோய் அல்லது கண் தொடர்பான மருத்துவ சிகிச்சை செய்ய நேரிடும்.
பருவ வயதினருக்கு திருமணம் நிச்சயமாகும். பொருளாதாரம் சிறப்பாக அமைந்து குடும்ப தேவைகளை நிறைவு பெற்று கொடுக்கும். சொத்துக்கள் மீதான வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது தள்ளுபடியாகும் அல்லது தீர்ப்பு உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கும். மாணவர்கள் தடைப்பட்ட படிப்பை மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மாகாளிய பட்ச காலத்தில் விலங்குகளுக்கு உணவு வைத்தல் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா பொருளாதாரத்தில் ஏற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது இடத்துல குருவின் பார்வை சாதகமாக இருப்பதால் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். மேலும் இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். வரவு அதிகரிக்கும். லாப ராகு உங்கள் கனவுல, அதாவது உங்கள் கனவை அனைத்துமே நனவாக்குவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மாதத்தின் முற்பகுதியில் இருந்து புதன் பகவான் சாதகமாக இருப்பதால் திட்டம் போட்டு உங்களால் செய்ய முடியும். எடுத்த வேலைகளை வெற்றியாக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகள் உங்களிடம் வந்து சமாதானம் பேசும் நிலை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். லாபஸ்தானத்தில் குரு பார்வையோடு சஞ்சரிப்பதால் ராகுவால் தடைப்பட்ட வரவு நீங்கும். சேமிப்பு உயரும். செலவு கட்டுக்குள்ளே இருக்கும். கனவு எல்லாமே நனவாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு திட்டமிட்டவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. குரு பார்வையால் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு திருமணம் நடக்குங்க. பெரியவர்களின் ஆதரவும் துணையும் நீங்கள் எடுக்கும் வேலைகளுக்கு வெற்றியாக்கும். மேலும் கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நண்பர்களின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் கிடைக்கும். திருமணம் கைகூடி வரும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் நெருக்கடிகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் காலம் நேரம் அறிந்து திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டு முயற்சிகள் ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் சாதகமான பலன் கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகுவதோடு மட்டுமல்லாமல் கடன் தொல்லையும் நீங்க போகுது. வருமானம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வருங்க. தொழிலில் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். விவசாயத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. மேலும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி அன்று மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.